Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடான ஒன்பதாம் வீடான கடக ராசிக்குள்ள நுழைகிறார். அதிசாரமாக நுழைகிறார். ஒரு ட்ரையல் அப்படிம்பாங்கல்ல, அந்த ட்ரையல் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஸ்டார்ட் ஆகுது. லைஃப்ல எத்தனை நாள் தான் போராடிக்கிட்டே இருப்பது, எவ்வளவு நாள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பது, எவ்வளவு நாட்கள் தான் மற்றவங்களுக்காகவே வாழ்வது என்ற மனக்குழப்பத்துடன் மனக்கவலைகளை அதிகமாக வைத்துக்கொண்டு போராட்டங்களை அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கும் அன்பு விருச்சகராசி நேயர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக உங்களை பார்ப்பதனால் நீங்க ரெஃப்ரெஷ் ஆக போறீங்க. புதுப்பிக்க போறாரு உங்களை. தங்கம் எப்படி அப்படியே ஜொலிக்குதோ, எப்படி தங்கத்து மேல மக்களுக்கு அதிகமான அக்கறையும் ஆசையும் எண்ணமும் இருக்கோ, அதே மாதிரி உங்க மேல மதிப்பும் மரியாதையும் குரு பகவானுடைய பார்வை மூலமாக நீங்க உறுதியா தங்கம் போல மினுமினுக்க போறீங்க. அப்படியே டிப்ரெஷன்ல இருந்த உங்களுக்கு ரிலாக்ஸேஷனை கொடுக்க போறார் குரு பகவான். உங்களுடைய பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம், உங்களுடைய முயற்சியில ஒரு வெற்றி, உங்களை விட வயது குறைந்த உங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையில வெற்றி, உங்களுடைய கூட வேலை பார்க்கிற சகோதர சகோதரிகள், உங்களுக்கு கீழே உள்ள சகோதர சகோதரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதையை நீங்கள் அவர்களுக்கு அமைச்சு கொடுப்பீங்க. குரு பகவான் அதுக்கு உறுதுணையா இருக்க போறார். உங்களை பேரும் புகழும் பரவ போதுங்க. நல்லா உங்களை பாராட்டக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. இது வந்து நான் வந்து பொது பலன்ல சொல்லும் போது கண்டிப்பா இருபது சதவீதம் நடக்கும், அதுல எந்த மாற்றம் கிடையாது. நம்பிக்கையோட செய்யுங்க, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. என்னைய பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கையை சோதிப்பாங்க. குரு பகவான் உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியை கொடுக்காரு. இதை நீங்க பயன்படுத்திக்கணும்.
உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எல்லாமே வெற்றியாகும். அவ்வளோ விருச்சிக ராசியில யாரெல்லாம் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்களோ, கம்ப்யூட்டர் வச்சு உங்களுடைய தொழிலை முன்னேற்றத்துக்கான பாதையை கொண்டு போறீங்களோ, யூடியூப்பர், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேன், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த மற்ற இடங்களுக்கு சென்று கொடுக்கின்ற நம்முடைய தொலைதூர தொழில் செய்கிற நம்முடைய அன்பு நேயர்கள், அல்லது க டிவி, ரேடியோ, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர், இந்த சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன் ஃபீல்டு அப்படிங்க சொல்லக்கூடிய அத்தனை விதமான ஃபீல்டில் உள்ள அன்பு நேயர்கள் அனைவருமே நீங்கள் ஒரு நல்ல ஒரு மதிப்பை வாங்க போறீங்க, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே போல் நம்ம இப்போ சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்ன, விருச்சிக ராசி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பயந்தவர்கள் இல்லை, யாரிடமும் யாருக்காகவும் எந்த ஒரு சூழலும் அடிபணிந்தவர்கள் இல்லை என்பதை நீங்க ஒரு மனசுக்குள்ளேயே ஒரு தாரக மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. என்னையவா கஷ்டப்படுத்துற, என்னையவா காயப்படுத்துற, அப்படி நீ காயப்படுத்தினால் நான் உன் காலில் விழ மாட்டேன், நான் நானா தான் இருப்பேன் அப்படின்னு தன்னம்பிக்கை கூட செயல்படக்கூடிய ராசி விருச்சிக ராசி பெண்கள். அப்போ உங்களுடைய அந்த ஸ்திரத்தன்மை இனிமே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், will power கூடும். தப்பு செய்யறவனுக்கு தண்டனையை கொடுக்கணுங்கிறத நீ கரெக்டா போராடி அவனுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்குற ஆள் தான் நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. உங்கள் மன நிம்மதி நல்லா இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியே. உங்களுடைய முயற்சி எல்லாமே குரு பகவானுடைய ஆசீர்வாதம் மூலமாக வெற்றி. அதே போல நம்மளுடைய விருச்சிக ராசியில அனுச நட்சத்திரக்காரங்க சொல்லவே தேவையில்லை. கிட்டத்தட்ட அறுபது நாள்ல இருந்து எழுபது நாள் நீங்க துடிச்ச துடிப்பு, நீங்க பட்ட கஷ்டம், வேலையை விட்டு வந்துருமா, வாழ்க்கையை விட்டு போயிருவோமா, ஊரை விட்டு போயிருவோமா அப்படின்னு என்னென்னமோ நினைச்சிட்டீங்க. ஆனா எதையும் நினைச்சு கவலைப்பட வேண்டாம். குரு அதிசார பயிற்சி வரை வெயிட் பண்ணுங்க. அவர் பதினெட்டாம் தேதி கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அதிசாரம் ஆயிடுவார். டிசம்பர் மாதம் அந்த வாரம் மோத துவக்கத்தில் வரையும் அவர் இருக்காரு. எங்க இருப்பாரு? கடகராசிக்குள்ள இருப்பாரு. அப்போ உங்களை அத்தனை விதமான செயல்பாடுல உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவை கொடுத்து உங்கள் வெற்றி பெறக்கூடிய நாயகனாக, வெற்றி பெறக்கூடிய நாயகியாக, வெற்றி பெறக்கூடிய மிகப்பெரிய மகாராணியாக உங்களை ஒரு பிரமிக்கிற வைக்கிற அளவுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நன்மைகள் கிடைக்க என்ன விஷயங்களை கவனமா இருக்கணும், அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு வச்சீங்கன்னா, இப்போ மகிழ்ச்சிகள் அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், தூங்குற பத்தி யோசிப்போமா? யோசிக்கவே மாட்டோம். ஆனா இங்க யோசனை முக்கியம்.
நீங்க வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வேகமா தூங்கணும், ரொம்ப லேட்டா தூங்கவே கூடாது. அதுக்கப்புறம் வண்டி வாகனங்களை பயணம் செய்யும் போது கரெக்டான insurance copy, licence, R C book, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டியை வந்து பாதுகாப்பாக ஓட்டிட்டு போகிறது, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிக்கணும். நீங்கள் கரெக்டாக போவீங்க. உங்களுக்கு முன்னாடி போவார், தப்பாக போவார், அவரை பிடிச்சி அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் உங்களை பிடிச்சி வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா கிரக நிலையில உங்களை உங்களை லாக் பண்ணுங்கிறது அந்த நபர்களுக்கு தெரியும். ஆனால் அதை ரிலீஸ் பண்ணக்கூடிய தன்மை யார்ட்டுக்குன்னா குருவோடைய ஆசீர்வாதம் மூலமாக இருக்கும். ஸோ அப்போ சமயோக புத்தியை பயன்படுத்தணும். எந்த இடத்துல என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறத நீங்கள் யோசிச்சீங்கன்னா உங்கள் லைஃப் மிகப்பெரிய பிரகாசமாக, மிகப்பெரிய ஒரு ஒளிமயமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய விருச்சிகராசி என்பவர்கள் இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டங்களில் முடிஞ்சளவு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க ஐயப்பனை போய் வழிபாடு செய்து அவருக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு வழிபாடுக்குரிய விஷயங்கள் அல்லது ஆஹ் அபிஷேகத்துக்குரிய விஷயங்கள்ல பொருள்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மனசுல நினைக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு கடந்து போகும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமா தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்றீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்றீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க.
ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க. நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேறு வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.